யாரும் எதிர்பாராத திருப்பம். பிரதமர் மோடி புது முடிவு, மாநில தலைமைக்கு அடிக்கிறது ஜாக்பாட். தமிழக பாஜக தலைவர் annamalai மத்திய அமைச்சராக நியமிக்கப்படுவாரா அல்லது பாஜக மாநில தலைமை பொறுப்பிலே தொடருவாரா என்று பல்வேறு கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. annamalai பாஜக தலைமை பொறுப்பிலிருந்து மாற்றப்பட வேண்டும் என திமுக அதிமுக தரப்பிலும் சமூக வலைதளங்களிலும் விமர்சனங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில்தான் தற்போது புதிய திருப்பம் ஒன்று உண்டாகியிருக்கிறது. காலத்திற்கு ஏற்ற வகையில் அவ்வப்போது பாஜக தனது கட்சி மரபுகளை மாற்றியும் வந்திருக்கிறது. அதில் ஒன்றுதான் கட்சியில் அல்லது ஆட்சியில் ஒருவருக்கு ஒரு பதவி என்பதுதான். கட்சியில் பொறுப்பில் இருக்கும் நபர்களை ஆட்சியில் பதவிகள் கொடுக்கும் வழக்கம் இல்லை. இதுநாள் வரை இந்த மரபுகளை பாஜக பின்பற்றியே வந்தது. ஆனால் இப்போது பாஜக வளரும் மாநிலங்களில் மாநில தலைவர்களுக்கு அந்த விதிவிலக்கு அளிக்கலாமா என்ற யோசனை பிரதமர் மோடியிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறதாம். குறைந்தது ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறாத மாநிலங்களில் மாநில தலைவர் பொறுப்பில் இருப்பவருக்கு ஆட்சியிலும் பதவிகள் கொடுப்பது பற்றி முடிவெடுக்க வேண்டிய கால மாற்றத்திற்கு பாஜக வரவேண்டும் என பிரதமர் மோடியிடம் தேர்தல் முடிவுகளை ஆராய்ந்த குழு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்தது. அதற்கு எடுத்துக்காட்டாக தெலுங்கானா மாநிலத்தையும் உதாரணமாக கூறியிருக்கிறார்களாம். எனவே கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா ஆகிய மாநில தலைவர்களுக்கு மாநில தலைவர் பொறுப்புடன் மத்தியில் ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பது என்பது அரங்கேறும் என்று கூறப்படுகிறது. எது எப்படியோ இன்று இரவு ஏழு பதினைந்து மணிக்கு மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்கும் நிகழ்வு அரங்கேறிய பின்னர் இந்திய அளவில் பாஜகவில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும் எனவும், அது இனி வருகின்ற காலங்களில் பாஜகவிற்கு சட்டமன்றம் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது நாடாளுமன்றம் ஆகிய தேர்தல்களில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் வகையில் அமையும் என்றும் கணக்கு போடப்படுகிறது. இது மட்டுமின்றி மத்திய உளவுத்துறையிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் அரங்கேற இருப்பதாக கூறுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள். சொந்த பலத்தை நம்பியே தேர்தல்களை எதிர்கொள்ள பாஜக தலைமை முடிவு செய்திருப்பதாகவும், தேர்தல் நெருங்கும் வேளையில் சூழலை பொறுத்து மாற்றத்தை கொண்டு வரலாம் என்ற முடிவிற்கு தற்போது பாஜக தேசிய தலைமை வந்திருக்கிறதாம்.
நண்பர்களே, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. என்டிஏவின் தலைவராகவும் நீங்கள் அனைவரும் ஒருமனதாக தேர்வு செய்து ஒரு புதிய பொறுப்பை வழங்கியுள்ளீர்கள். இதற்காக நான் உங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். மேலும் என் தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு இன்னும் பொறுப்பு அதிகமானதை உணர்கின்றேன்.
என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் ஒரு பொறுப்பை உணர்ந்து கொண்டு இருக்கின்றேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சபையில் நான் பேசும்போது நீங்கள் அனைவரும் என்னை தலைவராக தேர்ந்தெடுத்தீர்கள். அப்போது நான் ஒரு விஷயத்தை வலியுறுத்தியிருந்தேன், அதுவே நம்பிக்கை. அதன் பிறகு மீண்டும் எனக்கு அந்த பொறுப்பை வழங்கியுள்ளீர்கள். எங்களுக்கு இடையே உள்ள நம்பிக்கை என்ற பாலம் அது இப்போதும் மிக மிக வலுவாக உள்ளது. இது நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுக்குள்ள பிரிக்க முடியாத பந்தமாகும். எங்களின் பிணைப்பு வலுவாக உள்ளது. இது நம்பிக்கையின் அடிப்படையில் எங்களுக்குள் பிரிக்க முடியாத பந்தம். இதுதான் எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய சொத்து ஆகும். அதனால்தான் இத்தருணங்கள் எனக்கு மிகவும் உணர்ச்சிகரமானவை. மேலும் நான் உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது குறைவாகவே இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.